மழைக்காலத்தில் மக்கள் மரண பரீட்சை, பரிதவிக்கும் பள்ளி குழந்தைகள், மக்கள் உசுருக்கு யாரு பொறுப்பு? மழைக்காலம் வந்தாலே ஒவ்வொரு நாளும் கழியறது ஒரு யுகமே தாண்டுற மாதிரி தான். முறையான வடிகால் வசதி இல்லாததால மழை நீர் வீட்டுக்குள்ள வந்துடுது. பாதி நாள் விடிய விடிய கரண்ட் இருக்காது. போன வருஷம் கூட வடிகால் வசதிக்கு பல கோடி ரூபாய் செலவு செஞ்சதா திராவிட மாடல் அரசு கணக்கு சொல்லுது. ஆனா நிஜத்துல எந்த மாற்றமும் இல்லை. மக்கள் மழை தண்ணியோட கஷ்டப்படுறது தான் நிதர்சனம். குறிப்பா வேலூர் குடியாத்தம் பகுதியில மழை வந்தா மக்கள் படுற அவஸ்தைக்கு அளவே இல்லை. அதுலயும் சித்தாதூர் மற்றும் உலகாசி கிராமத்துல சுமார் நானூறு குடும்பம் வசிக்கிறாங்க. அந்த பகுதியில இருக்கிற கவுண்டன்ய மகாநதி ஆத்த கடந்தாதான் ஊருக்குள்ள போக முடியும். மழை வந்துட்டா ஆத்துல வெள்ளம் ஆர்ப்பரிச்சு ஓடும். அப்புறம் என்ன, அந்த கிராமமே தனி தீவா மாறிடும். அத்தியாவசிய தேவைக்கு கூட ஊருக்குள்ள இருந்து யாரும் வெளியே போக முடியாது. தினம் தினம் ஸ்கூல் காலேஜ் போற பிள்ளைங்க, வெளியூர்ல வேலைகள் செய்யறவங்க பாடு திண்டாட்டம் தான். ஊருக்குள்ள சின்ன குழந்தைகளுக்கு தேவையான பால் வண்டி கூட வர முடியாது. வேற வழி இல்லாம மக்கள் ஒரு மரண பரீட்சையில இறங்கிட்டாங்க. எந்த விதமான பாதுகாப்பு உபகரணமும் இல்லாம வெறும் கால்ல ஆத்த கடந்து மறுகரைக்கு போறாங்க. வெள்ளத்தோட வெள்ளமா நடந்து போய் ஊருக்குள்ள பால் கேனை தூக்கிட்டு வராங்க. ஸ்டூடெண்ட்ஸ் மற்றும் விவசாயிங்க சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் சுத்தி போற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஸ்கூலுக்கு லேட்டா போறது மட்டும் இல்லாம திரும்ப வீட்டுக்கு வரவும் நைட் ஆகுது. இதனால மாணவர்களோட மன அழுத்தம் ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. திடீர்னு யாருக்காவது உடம்பு சரியில்லைனா கூட ஆம்புலன்ஸ் ஊருக்குள்ள வர முடியாது. அதுவும் நைட் நேரம் ஆனா கர்ப்பிணிங்க மற்றும் வயசானவங்களுக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா என்ன செய்யன்னு மக்கள் மரண பீதியில இருக்காங்க. டைம்க்கு ஹாஸ்பிட்டல் போக முடியாம எந்த உசுராவது போயிடுச்சுன்னா யாரு பொறுப்புன்னு மக்கள் சரமாரியா கேள்வி கேட்கிறாங்க. ஆத்து பகுதியில ஒரு தரைப்பாலம் கட்டி கொடுங்கன்னு மக்கள் மனு கொடுக்காத ஆளே கிடையாது. ஆனா அதிகாரிங்க கிட்ட இருந்து எந்த பதிலும் வரவே இல்லை. நானூறு குடும்பம் இருந்தும் அரசு சரியான நடவடிக்கை எடுக்காம அலட்சியமா இருக்கிறதா கிராம மக்கள் கொந்தளிக்கிறாங்க. அரசு உடனடியா இந்த பிரச்சனையில கவனம் செலுத்தி தரைப்பாலம் அமைக்கணுங்கிறது தான் எல்லோரோட கோரிக்கையா இருக்கு.